திருப்பாடல்கள் நூற்று பத்தொன்பது நூற்று ஐம்பத்தி மூன்றிலிருந்து நூற்று அறுபது முடிய. என் துன்ப நிலையை பார்த்து என்னை விடுவித்தருளும். ஏனெனில் உமது திருச்சட்டத்தை நான் மறக்கவில்லை. எனக்காக வழக்காடி என்னை மீட்டருளும். உமது வாக்குக்கேற்றபடி என் உயிரை காத்தருளும். தீயோருக்கு மீட்பு வெகு தொலையில் உள்ளது. ஏனெனில் அவர்கள் உம் விதிமுறைகளை தேடுவதில்லை. ஆண்டவரே, உம் இரக்கம் மிக பெரியது. உம் நீதி தீர்ப்புகளின்படி எனக்கு வாழ்வளியும். என்னை கொடுமைப்படுத்துவோரும் பகைப்போரும் பலர். ஆனால் உம் ஒழுங்குமுறைகளை விட்டு நான் தவறுவதில்லை. துரோகம் செய்வோரை அருவருப்புடன் பார்க்கின்றேன். ஏனெனில் அவர்கள் உம் வாக்கை கடைபிடிப்பதில்லை. ஆண்டவரே, நான் உம் கட்டளைகள் மீது எத்துணை பற்று கொண்டுள்ளேன் என்பதை பாரும். உம் பேரன்பிற்கேற்ப எனக்கு வாழ்வளியும். உண்மையே உமது வார்த்தையின் உட்பொருள். நீதியான உம் நெறிமுறைகள் எல்லாம் என்றும் நிலைத்துள்ளன.